அவள் அப்படித்தான் என்ற திரைப்படத்தை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். 1978ஆம் ஆண்டு சி. ருத்ரையா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் அவள் அப்படித்தான். இப்படத்தில் Sripriya, Rajinikanth, Kamalahasan திரைப்படம் முழுக்க முழுக்க ஸ்ரீபிரியாவை கொண்டே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்டமாக அதிகமாக நடித்திருப்பவர் ரஜினிகாந்த் என்று சொல்லியும் அதற்கு பின் தான் கமலஹாசன் என்று வரிசைப்படுத்தக்கூடிய அளவுக்கு போட்டி போட்டு நடத்தியிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு சிறு கதாபாத்திரத்தில் சிவச்சந்திரனும் வந்து சென்றிருக்கிறார். தமிழ் மொழியில வெளியான கடைசி கருப்பு வெள்ளை திரைப்படம் இது என்று கூறும் அளவுக்கு பெருமைமிக்க திரைப்படமாக அவள் அப்படித்தான் திரைப்படத்தை கூறலாம். கதை ரீதியாக இத்திரைப்படம் வெற்றி பெற்றிருந்தாலும் வணிக ரீதியாக இத்திரைப்படம் தோல்வியே அடைந்திருந்தது அந்த காலத்தில். அனந்த் அவர்களின் கதையை தயாரித்து இயக்கியிருப்பவர் சி. ருத்ரையா, இசையமைத்திருந்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். நல்லுசாமி என் ஞானசேகர் இருவரும் ஒளிப்பதிவு செய்ய ரவீந்திரன் அவர்கள் படத்தொகுப்பு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 114 நிமிடங்கள் கொண்ட இந்த முழுநீள படம் கருப்பு வெள்ளை திரைப்படமாக வந்தாலும் மக்கள் மனதில் ஆழமாக பதியக்கூடிய திரைப்படமாகவே எடுக்கப்பட்டிருந்தது. அத்தோடு தமிழக அரசு திரைப்பட விருதுகள் 1978ஆம் ஆண்டில் சிறந்த திரைப்படத்துக்கான இரண்டாம் பரிசை இத்திரைப்படம் பெற்றுக்கொண்டது. சிறந்த ஒளிப்பதிவாளர் விருதினையும் நல்லுசாமியும் ஞானசேகரமும் வாங்கி கொண்டார்கள். நடிகை ஸ்ரீபிரியா சிறப்பு பரிசும் தமிழக அரசிடமிருந்து வாங்கி கொண்டாராம் இத்திரைப்படத்திற்காக. கொஞ்சம் கதைக்குள் சென்று வருவோம் வாருங்கள். ஆவணப்படங்களை இயக்குவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர் அருண். அப்பாத்திரத்தில் நடித்தவர் கமலஹாசன். ரஜினிகாந்த் விளம்பர நிறுவனம் நடத்தும் ஒருவர். இவருடைய அலுவலகத்தில் தான் கதாநாயக வரும் ஸ்ரீபிரியா பணி செய்து வருகிறார். தன்னுடைய நண்பனின் அலுவலகத்துக்கு சென்றிருந்த போது ஸ்ரீபிரியாவை அருண் சந்திக்க வாய்ப்பு கிட்டியது. முழு வானில் பாதி என்று பெண்கள் பற்றிய ஆவணப்படத்திற்கு தனக்கு உதவியாக ஸ்ரீபிரியாவை பணியாற்றும்படி கேட்டுக்கொள்கிறார் கமலஹாசன். ஆரம்பத்தில் ஸ்ரீபிரியாவின் போக்கு புரியாவிட்டாலும் திகிலை ஏற்படுத்தினாலும் மெல்ல மெல்ல அவளுடைய உண்மை வாழ்க்கையை பற்றி அறிந்து கொண்ட கமலஹாசன் அவள் மீது காதல் வயப்படுகிறான். அதை எப்படியாவது அவளிடம் சொல்ல வேண்டும் என்று ஏங்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீபிரியா செய்யும் தடைகளால் அதை சொல்ல மறுத்து தன் மனதுக்குள் போட்டு அடக்கிக் கொள்கிறான். இறுதியில் ஸ்ரீபிரியாவோடு தான் காதல் கொள்வது சரியல்ல, அவளுடன் திருமண வாழ்க்கையில் வாழுவது மிக கடினமான ஒன்று, அவள் ஒரு வித்தியாசமான பெண் என்று சொல்லி அவளை விட்டு நீங்கிச் செல்கிறார் கமலஹாசன். பலமுறை காதல் செய்து தோல்வியுற்று மறுபடியும் காதலுற்று தோல்வியுற்று கொண்டிருந்த கதாநாயகி மஞ்சு என்ற பாத்திரத்தில் நடிக்கும் ஸ்ரீபிரியாவுக்கு மீண்டும் ஒரு காதல் தோல்வி. மீண்டும் ஒரு முறை இறக்கிறாள். இருப்பினும் அவள் மீண்டும் பிறப்பாள், அவள் அப்படித்தான் என்று கதை முடிகிறது.
பல பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை கதையாகத்தான் இக்கதை இருக்கிறது. இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களின் இயக்கத்தில் எழுந்த திரைப்படம் போல எண்ணக்கூடிய அளவுக்கு பாலச்சந்தர் பாணியிலேயே இத்திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கின்ற கூறலாம். ஒரு சிறிய கட்டத்தில் முதல் முதலாக சரிதா தன்னுடைய முகத்தை காட்டிச் செல்கிறார். இருந்த போதும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை அப்போதே முத்திரை பதித்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். பிற்காலத்தில் சரிதா புகழ்பெற்ற மகா நடிகையாக விளங்கியவர், விளங்கிக் கொண்டும் இருக்கிறார். இத்திரைப்படத்தை பற்றிய சிறப்புகளை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மொழியில் இறுதியாக எடுக்கப்பட்ட கருப்பு வெள்ளை திரைப்படம் 20 நாட்களில் படப்பிடிப்பு எடுத்து முடிக்கப்பட்ட திரைப்படம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் RT2P என்ற சிறிய கேமராவில் 27 ரீல்களில் படத்தை பதிவு செய்து அதனை 14 ரீல்களாக படத்தொகுப்பு செய்யப்பட்டிருக்கின்றனவா. குறைவான வசனங்களை கொண்டு காட்சி அமைக்கப்பட்டிருப்பதும் ஒரு சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான காட்சிகள் கேமராவை கையில் வைத்துக் கொண்டு கதாபாத்திரத்தின் பின்னாலேயே சென்று படமாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அக்டோபர் 30ஆம் தேதி 1978ஆம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியாகி இருக்கிறது. சினிமாக்கு அப்பாற்பட்ட நெகிழ்வற்ற திரைக்கதை அமைப்பாலையும் இதற்குள் பயன்படுத்தப்பட்ட உத்திகளாலும் பல குறியீடுகளாலும் இத்திரைப்படம் தோல்வியுற்றிருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இத்திரைப்படம் மறுபடியும் திரையிடப்பட்டால் நிச்சயமாக வெற்றி வாகை சூடும் என்ற ஒரு திண்ணமான கதையை கொண்ட அல்லது ஒரு போக்கை கொண்ட திரைப்படம் என்று இதை கூறலாம். இன்றைய காலகட்டத்தில் மகா நடிகர்கள் கதையற்ற ஒரு திரைப்படத்தில் நடித்தால் கூட அத்திரைப்படம் வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கையை உடைத்ததுதான் இத்திரைப்படம். காரணம், 1978ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ரஜினி, கமல், ஸ்ரீபிரியா என்ற 3 முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த போதும் இத்திரைப்படம் தோல்வியுற்றது. ஆகவே மக்கள் விரும்பினால்தான் திரைப்படம் வெற்றி பெறும். மக்கள் மனதில் திரைப்படம் இடம் பிடிக்காவிட்டால் அத்திரைப்படம் தோல்வியுறும் என்ற ஒரு கருத்தை நிலைநாட்டியது இத்திரைப்படம். இன்னொரு பக்கத்தில் இத்திரைப்படம் தோல்வியுற்றதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இது கருப்பு வெள்ளை திரைப்படமாக வெளிவந்த போது சிவப்பு ரோஜாக்கள் என்று கமலஹாசனின் திரைப்படமும், தப்பு தாளங்கள் என்று ரஜினியின் திரைப்படங்களும், மனிதரில் இத்தனை நிறங்களா என்று கமலஹாசனின் திரைப்படங்களும் என்று 3 மிகப்பெரிய திரைப்படங்கள் கலர் திரைப்படமாக வெளிவந்திருந்த வேளையில் அத்திரைப்படங்களோடு போட்டியிட முடியாமல் கூட இத்திரைப்படம் தோல்வியுற்றிருக்கலாம். மஞ்சு என்ற ஒற்றை கதாபாத்திரத்தை மட்டுமே மையமாக கொண்ட இத்திரைப்படம் எந்த செயற்கை காட்சியுமின்றி ஒரு இயல்பான வாழ்க்கையில் ஒரு பெண்மணிக்கு ஏற்படும் துயரங்களையும் துன்பங்களையும் அதிலிருந்து அவள் எப்படி கடந்து வருகிறாள் என்று சொல்லி அத்திரைக்கதையில் அந்த பாத்திரமாக நடித்த ஸ்ரீபிரியாவின் நடிப்பும் அபாரம் என்றும் கூறலாம். 2 முன்னணி கதாநாயகர்கள் இத்திரைப்படத்தில் நடித்திருந்தாலும் அவர்கள் இத்திரைப்படத்திற்கு கதாநாயகர்கள் அல்லாத கதைக்கேற்ற பாத்திரங்களாகவே வந்து சென்றிருந்தார்கள். இசைஞானி இசையமைத்திருக்கிறார் என்றால் பாடல்களை பற்றி கூறவா வேண்டும். 3 முத்துக்களான பாடல்கள். உறவுகள் தொடர்கதை என்ற பாடலை கங்கை அமரன் எழுதியிருக்க KJ Yesudas அவர்கள் பாடியிருக்கிறார்கள்.
பன்னீர் புஷ்பங்களே என்ற பாடலை கங்கை அமரன் எழுத Kamalahasan அவர்கள் பாடியிருக்கிறார்கள். வாழ்க்கை ஓடம் என்ற பாடலை கண்ணதாசன் அவர்கள் எழுத எஸ் ஜானகி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இளையராஜாவின் இசையை ரசிப்பவர்கள் கட்டாயம் இந்த மூன்று பாடல்களை இன்று வரையும் கேட்டு மகிழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருத்தி. இப்படியான வித்தியாசமான திரைக்கதையோடு வித்தியாசமான வடிவமைப்போடு திரைக்கு வந்த ஒரு திரைப்படத்தை நீங்களும் பார்த்து மகிழுங்கள். உங்களுடைய கருத்தை என்னோடு பரிமாறிக்கொள்ளுங்கள். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.